நம்முடைய ஏடிஎம் திரு.குணசேகரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் பணிவான மாலை வணக்கம். இந்த விழாவின் நாயகன் திரு சுப்பிரமணியம் அவர்களே, திருமதி சிவசங்கரி சுப்பிரமணியம் அவர்களே, இந்த விழாவிற்கு முன்னிலை ஏற்று இந்த இனிய விழாவை மிக மகிழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் முதுநிலை நிர்வாக அதிகாரி திரு நடராஜன் அவர்களே, சகோதரி ஏடிஎம் சாந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய முன்னாள் இந்நாள் ஊழியர்களே, குறிப்பாக ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மரியாதைக்குரிய நாராயணன் சார் அவர்களே, ஏடிஎம்ஸ் திரு பரமேஸ்வரன் அவர்களே, திரு அன்பழகன் அவர்களே, திரு குணசேகரன் அவர்களே, திரு சுப்பிரமணிய அவர்களின் அன்பு புதல்வி மற்றும் அவர்களுடைய உற்றார் உறவினர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு என்னுடைய பணிவான வணக்கம். சுப்பிரமணி சார் வந்து ஒரு இயற்கையின் கொடை. இயற்கை வந்து அபூர்வமான சில விஷயங்களை வந்து உலகத்துக்கு கொடுக்கும். அந்த மாதிரி அந்த வகையில் சுப்பிரமணி சாரோட குணத்துக்கு சான்று அதிகாரி முதல் அட்டண்டர் வரை அனைவரும் அவர் மீது பாசத்தையும் அன்பையும் பொழியக்கூடிய ஒரு பாகுபாடற்ற ஒரு உயர்ந்த மனிதர். இது போன்ற நிகழ்ச்சியும் அபூர்வமாக தான் இது மாதிரி நடக்கும். இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகளில் எல்லாரும் வந்து கலந்துக்கிறது இல்லை. குறிப்பாக நான் நான் கவனிக்கிறது உண்டு, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பொ பொது நிகழ்ச்சி கூட வரமாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்கன்னா அவருடைய அன்பு பாலம் தான் அதற்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். இங்கே ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். திருமதி சிவசங்கரி சுப்பிரமணியம் அவர்கள் சிறந்த செவிலியருக்கான விருது பெற்றவர். அத்தகைய ஒரு அழகான குடும்பத் தலைவர், மிகச்சிறந்த மனிதர். திருமதி ஜான்சி அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, மௌனம் என்பதும் தேவை அப்படின்னு. சுப்பிரமணி சாருக்கு அது பொருந்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசலைன்னா நல்லா இருக்காது. சில பேர் பேசுனா நல்லா இருக்காது, ஆனால் சுப்பிரமணி சார் பேசலைன்னா நல்லா இருக்காது. அவர் வந்து ரெண்டு ரூம் தள்ளி பேசினா கூட வெகு சிறிய காலம்தான் எனக்கு அவரோட பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. வெகு குறுகிய காலத்திலேயே அவரோட மனசை புரிஞ்சிக்கக்கூடிய அளவில் ஒரு பட்டை தீட்டப்பட்ட வைரமாக அவர் மின்னினார். அதுக்கு அவர் குரல் தான் அடிப்படை. அந்த குரல் வந்து ரெண்டு ரூம் தள்ளி பேசினா கூட வந்துட்டாரே அவரை பார்க்கணுன்னு ஒரு ஈகர்னஸ் வருது எனக்கு. ஸோ அந்த வகையில் மௌனம் என்பது அவருக்கு பொருந்தவே பொருந்தாது.
அஹ் அவர் எப்பவுமே ஒரு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி படபடன்னு பறந்துட்டு நம்ம மனசுக்கு அழகாகவும் எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாக எப்போவுமே வேகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர். அவர் எல்லா வளங்களுடன் நோய் நொடியற்ற வாழ்வு, நிறைவான செல்வம், அவரோட புதல்விக்கு அழகான ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் அமைய நம்ம அனைவரின் சார்பாக வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு.